அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒன்பதாம் வகுப்பு இயல் ஐந்து, இடைச்சொல் உரிச்சொல். தமிழ் மொழியில் தோன்றியுள்ள இலக்கணங்களை ஐந்தாக பகுத்துள்ளனர். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் என்று தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும் என்பதை நான் பல முறை சொல்லியிருக்கேன், நீ ஞாபகப்படுத்திக்க. தமிழ் மொழியில் இலக்கண வகையால் சொல் நான்கு வகைப்படும். சொல் எதற்கு பயன்படுது என்றால் சென்டென்ஸ் உருவாக்குவதற்கு, தொடர் அமைப்பதற்கு சொல் பயன்படுகிறது. தமிழ் மொழியில் தோன்றியுள்ள சொல்ல இலக்கண வகையால் நான்காக பிரிச்சிருக்கான். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ராமன், சீதை, கம்பர், தொல்காப்பியன், மரம், நாய், பூனை, ஆடு, மாடு, கோழி, இதெல்லாம் பெயர்ச்சொல். நடந்தான், வந்தான், பார்த்தான், ஆடினான், ஓடினான், சிரித்தான், நடித்தான், இதெல்லாம் வினைச்சொல். அதே போல இடைச்சொற்களும் உரிச்சொற்களும் நம்முடைய தமிழ் மொழியில் இருக்கின்றது. அந்த சொல்லை பற்றி நாம பார்க்க போகிறோம். எந்த சொல்லை பற்றி பார்க்க போகிறோம்? இடைச்சொல்லையும் உரிச்சொல்லும். ஏன்னா பெயர் சொல்லும் வினைச்சொல்லும் நமக்கு தெரியும். ஒரு பெயரை குறித்து வந்தால் பெயர் சொல், ஒரு செயலை குறித்து வந்தால் வினைச்சொல். ஆனால் நாம் எந்த சொல்ல பார்க்க போகிறோம்? இடைச்சொல்லும் உரிச்சொல்லையும் தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். இடைச்சொல் எதற்கு பயன்படுது என்றால், ஒரு மொழியினுடைய பயன்பாட்டை சிறப்பாக அமைப்பதற்கு, முடிப்பதற்கு இடைச்சொல் பயன்படுகிறது. உரிச்சொல்லை லாஸ்ட்டாக சொல்கிறோம், அடுத்த வீடியோ சொல்லுவோம். இடைச்சொல் எதுக்கு பயன்படுது? ஒரு மொழியினுடைய பயன்பாட்டை அதிகரிப்பதற்கு, ஒரு மொழியினுடைய பயன்பாட்டை சிறப்பாக கொண்டு செல்வதற்கு இடைச்சொல் பயன்படுகிறது. இடைச்சொல் இல்லை என்றால் பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் பயன்படுத்தி சென்டென்ஸ் மீனிங்ஃபுல்லாக பொருள் தரக்கூடிய கூறுகளாக நம்மளால் உருவாக்க முடியாது. எனவே பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் பயன்படுத்தி நாம் சொற்றொடரை சிறப்பான முறையில் பொருள் மயக்கம் ஏற்படாமல் தெளிவாக உணர்த்த வேண்டும் என்றால் இடைச்சொற்களையும் உரிச்சொற்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல இடைச்சொற்களை பற்றி பார்க்க போகிறோம், இரண்டாவது உரிச்சொற்களை பற்றி நான் சொல்கிறேன். பாரு, சுசிலா அவளுடைய தோழி கமிலாவின், சுசிலா அவளுடைய ஆப்போசிட் அவளுடைய தோழி கமிலாவின் இன் வீட்டுக்கு கு போனால் கமிலாவும் சுல்தானும் கமிலாவும் சுல்தானும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை ஐ தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தனர். சுல்தானை விட கமிலா இரண்டு ஆண்டுகள் பெரியவள். ஆனால் உருவத்தில் சுல்தான் தான் அண்ணனை போல இருப்பான். சுசிலாவை கண்டவுடன் கமிலா மகிழ்ச்சி அடைந்தார். இந்த பேராகிராஃபில் இன், கு, உடைய, உம், ஐ, விட, கல், ஆனால், தான், போல, உடன் போன்ற சொற்களை நாம் பார்த்துருக்கோம். இந்த சொற்களுக்கு பேர் தான் இடைச்சொற்கள். இந்த சொற்கள்லாம் அந்த சென்டென்ஸ் எப்படி இருக்கும்? சுசிலா அவளு தோழி கமிலா வீட்டு போனால் கமிலா சுல்தான் தொலைக்காட்சி நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருந்தனர். சுல்தான் கமிலா இரண்டு ஆண்டுகள் பெரியவள். புக்கை வச்சுக்க. ஆனால் உருவத்தில் சுல்தான் அண்ணா போல இருப்பான். சுசிலா கண்ட கமிலா மகிழ்ச்சி அடைந்தாள். நல்லா இருக்கா? நல்லா இருக்காது. அப்போ இந்த சென்டென்ஸு பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் பயன்படுத்தி நம்ம சொற்றொடர் அமைப்பு அமைக்கும் பொழுது இடைச்சொற்கள் என்பது நமக்கு பயன்படுகின்றது. புரியுதா? அத்தகைய சிறப்பான இடைச்சொற்கள் பெயர் சொற்களைப் போலவும் வினைச்சொற்களைப் போலவும் மிகுதியாக தமிழ் மொழியில் இல்லை என்றாலும் ஒரு மொழியினுடைய பயன்பாட்டை சிறப்பாக கொண்டு சேர்ப்பதற்கு எது பயன்படுகிறது என்றால் இடைச்சொற்களை பயன்படுகிறது. நான் சொல்லியிருக்கான் பாரு, பெயர் சொற்கள் வினைச்சொற்கள் ஆகியவற்றைப் போல இடைச்சொற்கள் தமிழில் மிகுதியாக இல்லை. ஆயினும் இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் இடைச்சொற்களே ஒரு மொழியினுடைய பயன்பாட்டை முழுமையடை செய்கின்றது. அப்போ நம்முடைய தமிழ் மொழியினுடைய பயன்பாட்டை முழுமையடைய வேண்டும் என்றால் ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு தமிழர்களும் இடைச்சொற்களையும் உரிச்சொற்களையும் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தெரிந்து கொண்டால் மட்டுமே மொழியினுடைய பயன்பாடு என்பது அதிகரிக்கும். நமக்கு மொழி பாடத்தில் முழு மதிப்பெண் என்பது கிடைக்கும். சரி, இடைச்சொற்கள் பெயரையும் வினையையும் சார்ந்து இயங்கும் இயல்பை உடையது. பெயர் சொல்லும் வினை சொல்லும் தனித்து இயங்கும் ஆற்றல் உடையது. ஆனால் இடைச்சொல் என்பது பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்துதான் இயங்கும். தானாக தனித்து இயங்கும் ஆற்றல் இடைச்சொல்லுக்கு கிடையாது என்கிறார் தொல்காப்பியர். யார் தொல்காப்பியர்? தமிழ் மொழியில் தோன்றி கிடைத்த இலக்கண நூலில் மிகவும் பழமையான தொன்மையான இலக்கண நூல் தொல்காப்பியம். அத்தகைய தொல்காப்பியத்தை எழுதியவர் தொல்காப்பியர். அவர் என்ன சொல்கிறார் என்றால், இடைச்சொற்கள் பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்துதான் வரும். தனித்து இயங்கும் ஆற்றல் இடைச்சொல்லுக்கு கிடையாது. அவ்வாறு வரக்கூடிய இடைச்சொற்கள் பல வகையில் அமையும் என்று சொல்கிறார் தொல்காப்பியர். கவனி, இடைச்சொற்களின் வகைகள்: வேற்றுமை உருபுகள் I, all, who, இன், அது, கண். பன்மை விகுதிகள் கள், மார். திணை பால் விகுதிகள் ஏன், ஓம், ஆய், ஈர், ஆன், ஆள், ஆர், ஆர்கள், து, அ. கால இடைநிலைகள் கிறு, கின்று. பெயரெச்ச வினையெச்ச விகுதிகள் அ, உ, இ, மல். எதிர்மறை இடைநிலைகள் ஆ, அல், இல். தொழிற்பெயர் விகுதிகள் தல், அம், மை. வியங்கோள் விகுதிகள் க, இய. சாரியைகள் அத்து, அற்று, அம். உவம உருபுகள் போல, மாதிரி. இணைப்பிடை சொற்கள் உம், அல்லது, இல்லையென்றால், ஆனால், ஓ, ஆகவே, ஆயினும், எனினும். தத்தம் பொருளை உணர்த்தும் இடைச்சொற்கள் உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம். சொல் உருபுகள் மூலம், கொண்டு, இருந்து, பற்றி, வரை. வினா உருபுகள் ஆ, ஓ. இது போன்ற இடைச்சொற்கள் நம்முடைய தமிழ் மொழியில் இருந்தாலும் தமிழில் மிகுதியாக பயன்படுத்தக்கூடிய இடைச்சொற்கள் உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம். உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம் ஆகிய இடைச்சொற்கள் தான் தமிழ் மொழியில் மிகுதியாக நாம் பயன்படுத்துகின்றோம். சரி, சாப்பிட்டாச்சா? ம். என்னது சாப்பிட்டாச்சான்னு கேட்குறோம், என்ன பதில் சொல்கிறோம்? சாப்பிட்டேன்னு சொல்லணும். என்ன சொல்கிறாங்க சில பேர்? சாப்பிட்டியாச்சா? ம். நாளைக்கு வருவியா? ம். புரியுதா? சொல்கிறான். இதுக்கு பேர் தான் அது இடைச்சொற்கள். புரியுதா? சரி, அப்போ இடைச்சொற்கள் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய இடைச்சொல் உம். உம் என்னும் இடைச்சொல் எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் என்னும் எட்டு பொருளில் வரும். ஃபஸ்ட்டு எதிர்மறை. எதிர்மறை என்றால் ஆப்போசிட். உடன்பாடு என்றால் நேராக சொல்கிறது. எதிர்மறை என்றால் எதிர்மறையான கருத்து சொல்கிறது. எடுத்துக்காட்ட பாரு, மழை பெய்தும்.
மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை, எதிர்மறை உம்மை. என்னது மழை பொழிஞ்சு புழுக்கம் குறையலைன்னா என்னது? ஒரு ஹீட்டாக அந்த வெயில் காலத்தில் தான் புழுக்கமாக இருக்கும், வேர்த்துக்கிட்டே இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்கும், காற்று வராமல் என்ன செஞ்சுட்டு இருப்போம், ஃபேன் போட்டுட்டு உட்காந்துருப்போம், இல்லை ஃபேன் கரண்டெல்லாம் வீசிட்டு உட்காந்துருப்போம். அப்போ மழை பொய்தும் புழுக்கம் குறையவில்லை என்றால் மழை பொழிந்தால் எது குறையும்? புழுக்கம் என்பது குறையும், குளிர்ச்சி ஏற்படும். ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க? ஆப்போசிட்டாக சொல்லியிருக்காங்க. மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை, உம் எதிர்மறை சொல்லியிருக்காங்க. மழை பொழிஞ்சா என்ன குறையும்? புழுக்கம் குறையும். இதான் நேச்சர், இதான் இயற்கை. ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கான்? மழை பொழிதும், மழை பெய்தும், பொழிதும் தான் சொல்லணும், பெய்தும் சொல்லியிருக்கான். மழை பெய்தும் உம் புழுக்கம் குறையவில்லை. அப்போ எதிர்மறை உம்மை. அடுத்தது சிறப்பு உம்மை. சிறப்புன்னு வச்சுக்க, பாடகர்கள் போற்றும் பாடகர், பாடகர்களும் போற்றும் பாடகர். இப்போ பாடகர்களை யாரு? சிறந்தவர்கள். அந்த சிறந்த பாடகர்களை இன்னும் சில பாடகர்களை போற்றுறாங்க. அப்போ உயர்வு, அதான் பாடகர்கள் போற்றும் பாடகர். ஆனால் நமக்கு உண்மை என்ன விடைச்சொல் எட்டு பொருளை வரும்னு சொல்லியிருக்கான். ஆனால் நமக்கு ரெண்டே ரெண்டு எடுத்துக்காட்டு தான் கொடுத்துருக்காங்க. மீதி உள்ள எடுத்துக்காட்டு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுப்பா? நானே ரெடி பண்ணி சொல்லியிருக்கேன், எல்லாரும் நோட்டில் எழுதி வச்சிங்க. ஏன்னா உங்களுடைய லைஃப்பில் வாழ்க்கையில் இது பயன்படும். மதிப்பெண் எடுப்பது மட்டுமே கல்வி கிடையாது. பாடத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு படிங்க, உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படும். மொழி அறிவை வளர்க்கும் இந்த இலக்கணம். புரியுதா? இதில் கொஷின் கேட்குறாங்க கேட்கல அது நமக்கு கவலை கிடையாது. கொஞ்சம் நல்லா புரிஞ்சுங்க, புரியுதா? ஆனால் பாருங்கள், ஒரு எட்டு வகையான பொருளை ஒன்று சொல்லியிருக்கான். ஆனால் நமக்கு ரெண்டு எடுத்துக்காட்டு தான் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து இந்திய அளவில் மிக சிறந்த கல்வி. உலகத்தில் கூட பிற நாடுகள்லாம் நம்ம தமிழ்நாட்டுடைய கல்வியை பார்த்து வியந்து போகிறாங்கன்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அந்த கல்வி தான் அப்படி தான் இருக்கும் இருக்கு. சரி, சந்தோஷம். மாணவர்கள் உங்களுக்கு தேட சொல்லியிருக்காங்க இருக்கு. சரி, நீங்கள் தேடுங்க, தேடுவீங்க தேடுவீங்க. ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்க மாட்டேன். சரி, ரைட். சரி, ஃபஸ்ட்டு உண்மை என்ன விடைச்சொல் எதிர்மறையில் வரும் சொன்னோம். அடுத்து சிறப்பில் சொல்லியிருக்கோம். ஐயம். ஐயம் என்றால் சந்தேகம். ஐயம் என்னது? சந்தேகம். தெளிவாக கூற முடியாது. ஒரு வேலை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேலை நடக்குது, அந்த வேலை செய்யறப்ப கேட்குறேன், இப்போ இந்த வேலை செய்கிறீங்களே, நல்லா காலை அவங்க நோட்டில் எழுதிக்க, இந்த வேலை செய்கிறீங்களே உங்களுக்கு எவ்வளோப்பா சம்பளம் கிடைக்கும், எவ்வளோ பணம் தருவாங்க?
ஐம்பதும் நூறும் கிடைக்கும். என்னது? ஐம்பதும் உம் உம் நோட் பண்ணு, ஐம்பதும் நூறும் கிடைக்குங்கிறான். தெளிவாக சொல்ல பத்தே இல்லையா? இந்த வேலை செஞ்சேன் ஐம்பது ரூபா கிடைக்கும், நூறுரூவா கிடைக்கும், ஏதாச்சும் ஒன்று சொல்லணும்ல. ஐம்பது ரூபா கிடைக்கும், நூறுரூவா கிடைக்கும், ஏதாச்சும் ஒன்று சொல்லணும். என்ன சொல்கிறான்? ஐம்பது ரூபா கிடைச்சாலும் கிடைக்கும், நூறுரூவா கிடைச்சாலும் கிடைக்கும். அதான் ஐம்பதும் நூறும். பாத்தியா இல்லையா? ஐயம் தெளிவாக கூற முடியாமை. அப்ப ஐய பொருளில் வரும்பொழுது உண்மை என இடைச்சொல்ல பயன்படுத்தணும். ஐம்பதும் நூறும் கிடைக்கும். புரியுதா? ஐம்பதும் நூறும் கிடைக்கும். அந்த ஐம்பதும் நூறும் என்பது தெளிவாக கூற முடியாத இடத்துல ஐயப்பாடை வெளிப்படுத்தக்கூடிய உண்மை என்னும் இடைச்சொல் வந்திருக்கு. என்ன செய்யணும்? ஐம்பது ரூபா கிடைக்குங்க, நூறுரூவா கிடைக்குங்க இந்த வேலைக்குன்னு சொல்லணும். இல்லை ஐம்பது ரூபா தான் கிடைக்கும், ஏதாச்சும் ஒன்று தெளிவாக சொல்லணும்ல. தெளிவாக சொல்லல, ஐம்பது ரூபா கிடைச்சாலும் கிடைக்கும், நூறுரூவா கிடைச்சாலும் கிடைக்கும். அப்போ ஐயப்பொருளை உணர்த்தக்கூடிய உம். அடுத்தது எச்சம். எச்சம் என்றால் முழுமையடையாமல் சில செயல்கள் மறைந்து நிறுத்தல், எஞ்சி நிற்குதல், அதான் எச்சம். அப்புறம் நம்ம பள்ளியில் இது இது பார்த்துக்க, நம்ம பள்ளியில் குடியரசு தின விழா நடந்துச்சு. யாரெல்லாம் வந்தீங்க? ஒருத்தன் எழுதி சொல்கிறான், அப்போ நானும் வந்தேன்ங்கிறான். யார் சொல்கிறா? கமல் சொல்கிறான்னு வச்சுக்க. கமல் மையம், மைய கமலா, கமல் சொல்கிறான் நானும் வந்தேன்ங்கிறான். என்னது? அப்போ நானும் வந்தேன்னு கமல் சொன்னானா, அப்போ கமல் கூட யார் வந்திருக்கா? விஜயும் வந்திருக்கிறார், அஜித்தும் வந்திருக்கிறார், தனுஷும் வந்திருக்கிறார், விஜய் சேதுபதி வந்திருக்கிறார். இப்போ நானும் வந்தேன்னா அவரு கூட நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்போ எச்ச பொருள் அதெல்லாம். ராமனும் வருந்தினான். நல்லா கவனி, ராமனும் வருந்தினானா, ராமன் கேட்டுக்க, நானும் வருந்தினேன். அப்போ நானும் வருந்தினேன்னு அர்த்தம் என்ன? உன் கூட நிறைய பேர் வருந்திருக்காங்கன்னு அர்த்தம். நானும் ஃபீல் பண்ணேன், இந்த நானும் வருந்தினேன். ராமனும் வருந்தினான்னா அந்த இடத்துல என்ன அர்த்தம்? ராமனும் வருந்தினான் கூடிய இடத்துல சீதையும் வருந்தினான், லக்ஷ்மணனும் வருந்தினான் கூடிய ஒரு பொருளை உணர்த்துகின்றது. அடுத்தது முற்று. முற்று என்றால் முழுமை அடைந்ததை உணர்த்தக்கூடியது. முற்று என்றால் முழுமை அடைந்ததை உணர்த்தக்கூடியது. அனைவரும் வந்தனர், எல்லாரும் வந்துட்டாங்க. அதான் அனைவரும் வந்தனர், யாரும் வர வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாரும் வந்துட்டாங்க. விழாவை ஆரம்பிச்சிடலாம். அனைவரும் வந்தாச்சா? அனைவர் வந்தனர். அப்போ விழாவை ஆரம்பிச்சுடுங்க. அப்போ எல்லாரும் வந்துட்டாங்க, இதுக்கு வர வேண்டிய ஆள் இல்லை, முற்று பெற்றுட்டு வர வேண்டியவங்கள் முற்று பெற்று விட்டார்கள். அதான் அனைவரும் வந்தனர். எழுதிய நோட்டில். அடுத்தது எண். அளவை என்றாலும் எண் என்றாலும் ஒன்று தான். புரியுதா?
எண்ணி எண்ணி சொல்லுதல், புரியுதா? சேரரும் சோழரும் பாண்டியரும், தமிழும் இங்கிலீஷும் கணக்கும் அறிவியலும் சமூக அறிவியலும். இப்போ எண்ணி எண்ணி சொல்கிறோம். குறிஞ்சியும் முல்லையும் மருதமும் நெய்தலும் பாலையும், அண்ணனும் தம்பியும் ராமனும் சீதையும். இப்போ எண்ணி எண்ணி சொல்கிறோம்ல, அதான் அளவை, எண்ணிக்கை. அப்போ எண்ணிக்கையில் சொல்கிற இடத்துல நம்ம உம்மை என்னும் இடை சொல்ல பயன்படுத்த வேண்டும். அடுத்தது தெரிநிலை. தெரிநிலை என்றால் ஒரு பொருளை தெளிவாக தெரிந்து கொண்டு சொல்லுதல். ஒரு பொருளினுடைய நம்ம என்ன சொல்கிறோமோ அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு சொன்னோம்னா அந்த இடத்துல என்ன செய்யணும்? உம் என்னும் இடைச்சொல் பயன்படுத்தணும். திருநங்கைகள் ஆணும் அன்று பெண்ணும் அன்று. திருநங்கைகள்னா ஃபஸ்ட் யாரு? சமூகத்தில் மனிதர்களாக பிறந்து மனிதர்களாக மனிதர்களால் ஒடுக்கப்பட்டவர்கள், ஓரம் கட்டப்பட்டவர்கள் தான் திருநங்கைகள். இந்த உலகத்தில் ஆண் பெண் என்று அதிகாரபூர்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்ல, நம்மளை போலவே அவர்களும் தாயினுடைய கருவறையில் பத்து மாதங்கள் இருந்து தான் பிறக்கிறாங்க. பிறக்கும் பொழுது அவங்களுடைய மாற்றங்கள் ஏற்படுவதற்கு காரணத்தினால் அவங்க என்ன செஞ்சிடறாங்க? ஆணும் இல்லாமல் பெண்ணும் அல்லாத சூழ்நிலையில் மாறிவிடுகிறார்கள். அது வந்து இயற்கையினுடைய படைப்பு அது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்னா அவங்கள இந்த சமூகத்தில் இழிவாக பேசுகிறோம். இழிவான பெயர்களிட்டெலாம் அவங்கள அழைச்சி அவங்களாம் இப்படி தான் இருப்பாங்க எங்களுடைய ஒரு முத்திரையை கொத்தி சமூகம் அவர்களை தவறான இழிவான ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஒரு குழந்தை பிறந்து வளருது, அதனுடைய மாற்றங்கள் ஏற்பட்ட காரணத்தினால் அவங்க திருநங்கைகளை மாறுறாங்க. அப்போ திருநங்கையாக மாறினா எங்கே போகணுமா? ரயில்வே ஸ்டேஷனில் போய் பிச்சை எடுக்கணும். எங்களுடைய சூழ்நிலையை இந்த சமூகம், இந்த சொசைட்டி ஏற்படுத்தி அவர்களை அவமானப்படுத்துகின்றது. அவமானப்படுத்து அவமானப்படுத்துவது மட்டுமில்லாமல் அவர்களை பல்வேறு பெயரிட்டு அழைக்குது, இழிவான பெயர்கள்லாம். ஒன்பது இது போன்ற நிறையா பெயர்களை இட்டு அவர்களை அழைத்து அவர்களை அவமானப்படுத்தி இந்த சமூகம் ஓரம் தள்ளுகிறது. இதை கண்டு கொதித்து எழுந்து பொங்கி அவர்களும் மனிதர்கள், அவர்களும் வாழ பிறந்தவர்கள், இந்த மண்ணை ஆள பிறந்தவர்கள் என்பதை முடிவு செய்து தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பெயர் வைக்கிறார். அவர்களை இனி ஒன்பது அரவாணிகள் என்று அழைத்தல் கூடாது, அலி என்று அழைத்தல் கூடாது. ஒன்பது அலி அரவாணிகள், இதெல்லாம் யார்? பெண்களை, அந்த இவங்களை குறிக்கிறது தான், திருநங்கையில் குறி குறிக்கிறது. அவர்களுக்கு பெயர் வைக்கிறாரு, திருநங்கை என்று பெயர் வச்சார். நங்கை என்றால் பெண், நங்காய், நங்கை என்றால் நங்காய், பாட்டு கேள்விப்பட்டிருக்கியா? நங்கை என்றால் பெண். அப்போ திருநங்கை என்றால் உயர்ந்த பெண் அர்த்தம். திருநங்கை என்றால் உயர்ந்த பெண்கள், மரியாதைக்குரிய பெண்கள் தான் அவங்க. புரியுதா? சரி, இப்போ திருநங்கைகள் எப்படி இருப்பாங்க? ஆணும் இருக்க மாட்ட ஆணாகவும் இருக்க மாட்டாங்க, பெண்ணாகவும் இருக்க மாட்டாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். அதான் தெரிநிலை. திருநங்கைகள் திருநங்கைகளை நோக்கி ஆணும் அன்று, அன்று என்றால் அல்ல, ஆணும் அன்று பெண்ணும் அன்று. அவங்க ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல என்பது எல்லாருக்கும் தெரியும். அப்ப திருநங்கைகள் ஆணும் அன்று ம் பெண்ணும் அன்று. அப்ப தெளிவாக தெரிந்த தெரிநிலை பொருளையும் உம்மை என்னும் இடைச்சொல்ல நாம பயன்படுத்துகிறோம். அடுத்து ஆக்கம். எட்டாவதாக ஆக்கம். ஆக்கம் என்றால் உருவாக்குதல் அர்த்தம். மயிலாடுதுறை மாவட்டமும் ஆயிற்று. மயிலாடுதுறை மாவட்டமும் ஆயிற்று. அப்போ மயிலாடுதுறை என்ன ஆச்சுட்டு? சும்மா நகராட்சியாக இருந்தது, இப்போ என்ன ஆயிட்டு? மாவட்டமாக, மிகப்பெரிய மாவட்டமாக ஆயிடுச்சு. ஒரு நாகை மாவட்டத்தில் இருந்துச்சு, இப்போ மயிலாடுதுறை பிரிஞ்சு தனி மாவட்டமாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ மயிலாடுதுறை மாவட்டமும் ஆயிற்று. புரியுதா? ஒரு மாவட்டத்திலேருந்து பிரிஞ்சு இன்னொரு வளர்ச்சி அடையுது, உருவாக்குறாங்க. இப்போ இந்த பொருளையும் உண்மை நிலை சொல்லாமல் பயன்படுத்துகிறோம். அடுத்தது ஓ. அடுத்தது என்னது? அடுத்தது ஓ என்னும் இடைச்சொல். அடுத்தது ஓகார இடைச்சொல். ஓகார இடைச்சொல் ஒளி இசை, வினா, சிறப்பு, எதிர்மறை, தெரிநிலை, கழிவு, பிரிநிலை, அசைநிலை ஆகிய எட்டு பொருள்களில் வரும். ஆகிய எட்டு பொருளில் ஓகாரம் என்னும் இடைச்சொல் வரும். தற்காலத்தில் ஓகார இடைச்சொல் பிரிநிலை பொருள்களில் அதிகமாக வருகின்றது. தற்காலத்தில் ஓகார இடைச்சொல் பிரிநிலை பொருள்களில் அதிகமாக வருகின்றது. அதை தவிர ஐயம், சந்தேகம், உறுதியாக கூற முடியாமை, மிகை, இது அல்லது அது, இதுவும் இல்லை அதுவும் இல்லை போன்ற பொருள்களில் வருகின்றது. இன்றைக்கு மழை பெய்யுமோ? ஐயம், சந்தேகம். நாளைக்கு பள்ளி இருக்குமோ? சந்தேகம், ஐய பொருளை வந்திருக்கு.
இது அல்லது அது. பூங்கொடியோ மலர்கொடியோ பேசுங்கள். என்ன செய்யணும்? ஒன்று பூங்கொடி பேசு, இல்லை மலர்கொடியோ பேசணும். பூங்கொடியோ மலர்கொடியோ யாராச்சும் ஒரு ஆளே பேசுங்க, இது பேசு இல்லை அது பேசு சொல்கிறாங்க. அடுத்தது பாலுவோ கண்ணனோ பேசாதீர்கள். இதுவும் இல்லை அதுவும் இல்லை ஆகிய பொருளில் வந்திருக்கு. ஒளி இசை சொன்னோம்ல, எட்டு பொருள் சொன்னோம்ல. ஒளி இசை. ஒளி இசை என்றால் மறைந்த பொருளை உணர்த்தும். ஒளி இசை என்றால் மறைந்த பொருளை வருது. ஒருத்தனை பார்த்து கேட்குறான், ஸ்கூலில் சார் கேட்பான்ல, நீ படிக்காடா வந்த? அதான் படிக்கவோ வந்தாய். ஒரு மாணவனை பார்த்து சார் கேட்குறாங்க, நீ படிக்கவோ வந்தாய், படிக்கவோ என்னது என்னவோ படிக்கவோ படிக்கவோ வந்தாயின்னு கேட்டாங்க. நான் என்ன அர்த்தம்? படிக்காம வேற வேலை செஞ்சுட்டு இருக்கேன், விளையாண்டுட்டு இருக்கான்னு அர்த்தம். அதான் படிக்கவோ வந்தாய். இந்த இடத்துல படிக்கவோ வந்தாய் என்னுடைய இடத்துல எது மறைஞ்சிருக்கு? படிக்காம விளையாடுகிறான், இல்லை வேற ஏதாச்சும் ஒரு பணியை செய்கின்றான் கூடிய பொருள் மறைந்திருக்கு. அதுக்கு பேர் தான் அது ஒளி இசை. ஒளி இசை பொருள் என்றால் மறைந்த பொருள், மறைபொருள்னு அர்த்தம். ஒளி இசை என்றால் நோட்டில் எழுதிக்க மறைபொருள். அடுத்தது வினா. வினா என்னது? கொஸ்டின் எல்லாருக்கும் தெரியும். நீயோ கண்ணன், நீயோ கண்ணன். இதில் நீயோ என்பது வினா பொருளில் வந்திருக்கு. அடுத்த சிறப்பு எதிர்மறை. என்னது எதிர்மறை? என்னது? ஆப்போசிட். அவனோ கேட்பான். என்னது? அவனோ கேட்பான். தெரிநிலை, அதான் முன்னாடி சொன்னது தான். அழிய திருநங்கை நோக்கி ஆணோ பெண்ணோ அன்று. கழிவு, ஓவோ கெட்டான். பிரிநிலை, இவனோ கொண்டான். என்னது? இவனோ கொண்டான். பிரிவு என்பது பல பேருக்கு இவனோ கொண்டான், பல பேர் இவன் தான் செஞ்சான்ங்கிறத பிரித்து காட்டுதல், அதான் பிரிநிலை. சரி, ரைட், பாருங்கள். அது வந்து உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்பி விட்றோம். இது வந்து செட் ஆகாது பிறகு. ரைட், அது கணி. ஏ ஏகார இடைச்சொல் பிரிநிலை, வினா, எண், ஈற்றசை, தேற்றம், இசை நிறை, இசை நிறை ஆகிய ஆறு பொருள்களில் வரும். என்னென்ன பொருளை வரும்? என்னென்ன பொருளை வரும் சொல்ல? பிரிநிலை, வினா, எண், ஈற்றசை, தேற்றம், இசை நிறை ஆகிய ஆறு பொருள்களில் வரும் என தொல்காப்பியத்திற்கு பின்னடி தோன்றிய நன்னூலாசிரியர் சொல்கிறார். தற்காலத்தில் ஏகாரம் தேற்ற பொருள். தேற்றம் என்றால் அழுத்தம், அழுத்தத்தை தரக்கூடிய பொருளை மட்டும்தான் வருகின்றது. அண்ணல் காந்தி அன்றே சொன்னார். அண்ணல் காந்தியடிகள் அன்றே சொன்னார், அன்னைக்கே சொன்னாரா அண்ணல் காந்தியடிகள், கேட்கலையடா. அதான் அண்ணன் அண்ணல் காந்தியடிகள் அன்றே சொன்னார். எப்படா வந்த? நடந்தே வந்தேன். எப்படா வந்த? நடந்தேன் வந்தேன், நடந்தே வந்தேன். சரி, பிரிநிலை. பிரிநிலை என்றால் பலர் இருக்கக்கூடிய இடத்தில் பிரித்து காட்டுதல், தான் பிரிநிலை.
நிறைய பேர் ஓடுவாங்க, ஓட்டப்பந்தயத்தில் நிறைய பேர் ஓடுவாங்க. எல்லாம் ஜெயிப்பாங்களா? சில பேர் ஜெயிப்பாங்க. அதான் இவனே வெற்றி பெற்றான். என்னது? இவனே வெற்றி பெற்றான். இல்லை இல்லை இவன் தான் வெற்றி பெற்றான். இல்லடா இவனே தான் வெற்றி பெற்றான். அதான் பல பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒருவரை மட்டுமே பிரித்து காட்டுதல், அதான் பிரிநிலை. இவனே வெற்றி பெற்றான். அடுத்து வினா. நீயே சொன்னாய். யார் சொன்னது? நான் சொல்லல. ஏ நீயே தான் சொன்ன, அன்னைக்கு சொன்னில, நீயே சொல்லிவிட்டு இப்போ இல்லைங்கிறம்பாங்க. அது நீயே சொன்னாய், வினாப்பொருள். அடுத்து எண். என்ன என்ன சொல்லியிருக்கோம்? எண்ணிக்கை. அறமே பொருளே இன்பமே வீடே, எழுத்தே சொல்லே பொருளே யாப்பே அணியே, சேரரே சோழரே பாண்டியரே, அண்ணனே தம்பியே. அப்போ எண்ணி சொல்லக்கூடிய பொருள். தேற்றம் என்றால் தெளிவாக உறுதிப்பட சொல்லுதல். செய்யவே செய்தான், இவனே செய்தான். யார் அந்த தவறு செஞ்சிச்சு? இவனே செய்தான். இவன் தான் செஞ்சான், இவனே செய்தான். அப்ப தேற்ற பொருள். புரியுதா? ரைட். அடுத்தது தான் என்னும் இடைச்சொல் அழுத்த பொருளில் தான் வருகின்றது. சொற்றொடரில் தான் என்னும் இடைச்சொல் எந்த சொல்லோடு சேருகின்றதோ அதனை முதன்மைப்படுத்துகின்றது. ஒரு சொற்றொடரில் ஒரு முறை மட்டும்தான் வரும். தான் என்னும் இடைச்சொல் சொற்றொடரில் அழுத்த பொருளை வரும். தான் என்னும் இடைச்சொல் எந்த சொற்றொடர் எந்த சொல்லோடு சேருகின்றதோ அந்த சொல்லு தான் முதன்மைப்படுத்தும். ஒரு சொற்றொடரில் ஒரு முறை தான் வரும். நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினாள். நிர்மலா தான் பாடினா நேற்று விழாவில். அதான் நிர்மலா தான் நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினாள். நிர்மலா நேற்று தான், என்னைக்கு போனா? நேற்று தான்டா. அழுத்தி சொல்கிறான், அடித்து சொல்கிறான், நேற்று தான் விழாவில் பாடினாள். நிர்மலா நேற்று விழாவில் தான் பாடினா. எங்கே பாடினா? விழாவில் தான் பாடினா பாடினாள். நிர்மலா நேற்று விழாவில் தான் பாடினாள். தான் நிர்மலா நேற்று விழாவில் தான் பாடினாள். வேறுபாடு விடுவார்கள். நிர்மலா தான் பாடினாள். இதில் தான் எனும் இடைச்சொல் இந்த பொருள் வந்திருக்கு, அழுத்த பொருளில் வந்திருக்கு. நிர்மலா தானும் பாடினாள். இந்த இடத்துல தான் எனும் சுற்றுப்பெயர் தற்சுட்டு படற்கை ஒருமை இடப்பெயரில் வந்திருக்கு. அது மட்டும்.
மட்டும் எனும் இடைச்சொல் வரையறை பொருள் தருகின்றது. முடிந்தவரை, குறிப்பிட்ட நேரம் வரை என்னும் பொருள்களை வருகின்றது. இப்போ வரையறை, ஒரு எல்லையை தீர்மானித்து சொல்லக்கூடிய பொருள் தான் அது மட்டும். படிப்பு மட்டும் இருந்தால் போதும், வரையறை. ஒரு மனிதனுக்கு எது இருந்தால் போதும்? படிப்பு மட்டும் இருந்தால் போதும்டா, இது எல்லாமே தானாக கிடைக்கும். இதான் எல்லை, ஒரு வரையறை. படிப்பு மட்டும் இருந்து விட்டால் இது எல்லாமே கிடைச்சிடும். அதான் படிப்பு மட்டும் இருந்தால் போதும். இதில் மட்டும் என்ன இடைச்சொல் வரையறை பொருளில் வந்திருக்கு.